கார்த்திகை 1 சோமவார பிரதோஷம். இன்னைக்கு நல்லா அருமையான நாள். இந்த நன்னாளில் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். நீண்ட நாளாக ஒரு காட்டுக்குள்ளே இருந்த சிவலிங்கங்க. அந்த சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வந்து அதை ஷெட்டு போட்டு அதுக்கு தேவையான பீடங்கள்லாம் அமைச்சு சுவாமிக்கு ஆவுடையார் பிரம்மபாகம் உடஞ்சிருந்துச்சு. ஒரு சில நல்ல உள்ளங்களின் உதவியோட அந்த ஆவுடையார் பிரம்மபாகம், நந்திய பெருமான், பலிபீடம் சிலைகள்லாம் புதுசாக நம்ம செஞ்சு இன்றைக்கி தான் அந்த பீடங்களில் சுவாமியை தூக்கி வச்சு எந்திரஸ்தாபனம் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே இதுக்கு பிரதிஷ்டை விழா மிகப்பெரிய அளவில் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். இந்த பகுதிகளில் இது வரைக்கும் சிவன் கோயில் கிடையாதுங்க. சிவன் கோயில் போகணுன்னா கங்கை கொண்ட சோழபுரம் போகணும். அதனால் முதல் முறையாக இங்கே ஒரு சிவாலயம் அமையுதுங்கிறதுனால நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்தணும். நிறைய பேர் வந்து இந்த சுவாமியை கும்பிடணும். நிறைய பேருக்கு இந்த சுவாமி நல்லருள் புரியணும். நமக்கு தொடர்ந்து ஆலய திருப்பணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே அவங்க நல்ல வழி காட்டணுங்கிறதுக்காக பிரதிஷ்டை மிகப்பெரிய அளவில் பண்ண போகிறோங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு அன்னதானம் போடணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் நிறைய ஆலயங்கள் வந்து காட்டுக்குள்ளே வெயிலில் மழையில் நிறைய இருக்குது. நம்ம தொடர்ந்து திருப்பணிகள் பண்ணிகிட்டு இருக்கோம். தங்களால் இயன்ற உதவி பண்ணுங்கள். அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வெத்தியார் வெட்டுங்கிற கிராமத்தில் இருக்குங்க. இந்த திருப்பணிக்கும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிரதிஷ்டைக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.